William Carey இந்தியாவுக்கு, வட இந்தியாவில் வேத புத்தகம் வரணும்னு ரொம்ப பாடுபட்டவர். குடும்பத்தையே இழந்தாலும் பரவாயில்ல, இந்த ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி வந்தார். Expect great things from God அப்படிம்பார். ஆண்டவர்கிட்ட இருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்க்க வேண்டும். ஏன் அப்படி எதிர்பார்க்கணுமா? அவர் சொல்றாரு, to attempt great things for God. ஆண்டவருக்காக பெரிய காரியத்தை சாதிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ask God to give us. ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்துக்காக கேளுங்க. கேட்டு மற்றவங்களுக்கு அதை என்ன செய்யுங்க? பகிர்ந்து கொடுங்க. நான் என்கிட்ட கேட்கணும். நம்ம ஏன் நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம்னா கேட்கறது இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கேட்கல, நீங்க விண்ணப்பம் பண்ணாம இருக்கிறீங்க. கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படிக்கு பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்க. And give others. மற்றவங்களுக்கு கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, கடைசியில் அவர் வரும்போது அவர் கேட்பாராம், நான் பசியா இருந்தேன், நான் சிறைச்சாலையில இருந்தேன், வஸ்திரம் இல்லாத இருந்தேன், என் தேவைகளை நீங்க சந்திச்சீங்களா, எப்போ ஆண்டவரே அப்படின்னு கேட்பான். எனவே உங்களுடைய இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை ஆண்டவருக்கு செய்கிறீர்கள். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க, நாங்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும்.